மீனை யாரும் சுத்தம் பண்ணி கொடுக்க மாட்டானா?
மீன் எங்கே போச்சு? வேலை வேலை எங்கே? இல்லை, அவர் மீன் எதுராது. நீ வெட்டி கொடுத்துருக்கீங்க நைஸா ஹோட்டலில் மீன்.
ஆ வேணாம்.
கம்பெனி செட்டிலே வர இந்த பாறை.
என்னடா பண்ணுறது இப்போ?
அது என்ன, அது எதுக்குள்ளே போடலையா?
அது கடலுக்கு போடா.
கடவரா போட நம்மளோடய எப்படியா?
அதுக்கு வேணுமா? என்ன அவர் வச்சிருப்பா. நான் வஞ்சத்தை
அதை வெட்டுண்டாத.
அவன் தான் இந்த மீனை
அதுக்கு நான் வவ்வாலை வாங்கிட்டு வர முடியும் சொல்லுங்க.
மீன் வெட்டுறவன் கார்த்திகை வாங்கி சாப்பிடுறியாங்க.
வவ்வால் வேணாம். அது அதுக்கு அதில் இன்னொரு பாறை இருக்குல்ல.
அப்ப என்ன பண்ண, வாங்கி தான் சாப்பிடணும்.
அது கிடைக்கிறது தான்.
சென்னையில தான் மீன் இங்க வந்து
தள்ளி
ஆ சரி சரி தூங்குப்பா.
இப்படியே போட்டா என்ன அப்படியே போட்டான்.
நைட்டு 8 மணி ஆகும்.
ஆ போடும்.
மதியம் நைட்டு பகலில் போயிருக்கான் சாமி.
என்ன மீன் அது?
பைண்டி
அஞ்சு பயண்டி.
கிழிச்சு போகிறேன்னா போடணும். ரொம்ப பெருசாக இருக்கா?
குறுக்கா போட்டுருங்க.
ம், ரொம்ப பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கு.
குறுக்க பண்ணிட்டேன்.
ம்,
சாமிநாட்டாரம் ஒன்றும் இல்லை. சாமிநாட்டாரம் ஒன்றும் இல்லை.
நல்லா பண்ண
இதில் இருக்கிற மீன் முள் மட்டும்தான் ஆட்டுக்கறி முள் மாதிரி இருக்கும்.
நல்லா வலுவாக இருக்குமா?
இந்த வலுவாக இருக்கும்ல, அந்த லாவு முள்லாம் ஆட்டுக்கு எப்படி இருக்கும் முள், அதே மாதிரி இருக்கும். குடலும் அதே மாதிரி தான் இருக்கும். ஆட்டு குடல் மாதிரி தான் இருக்கும். அப்படியே நீட்டாக இருக்கும்ல, வளை வளை வளைவா அந்த மாதிரி இருக்கும்.
அதே போட்டு தான் வேலைக்கு போறீங்களா?
இல்லை, அந்த போட்டோட இறங்கிட்டேன். அந்த அண்ணா பாலண்ணா இருப்பாங்களா, அந்த போட்டோட இறங்கிட்டேன். வேறு போட்டு மாத சம்பளமாக வாங்கிட்டு இருக்கிறேன்.
போட்டுக்கு மாசமா
கணக்கு போல் கறி வந்து மட்டும் போட்டுக்கு போனாக்கா. ஆனால் நான் இங்கேருந்து சுற்றிட்டு இருக்கிறேன். அதான் செட் ஆக மாட்டேதே. போட்டை வச்சு நடத்தினேன், போட்டு இருந்துச்சு. அப்போ மெழுக்காக இருந்துட்டேன்.
பட்டினா
இப்போ போக சொன்னாக்க
பையன் பையன்.
பை இல்லையா?
இங்கேருந்து ஐஸு.
பயிர் இருக்கு. Meenavan Valkai.
Meenavan Valkai.
பைய எடுத்துன்னு போய் பைய.
சனை இங்கே தனியாக எடுத்து வச்சுட்டீங்களா? இதில் தனியாக வச்சு.
இந்த உடலுக்கு தான்.
ஏய் தம்பி, ரொம்ப பண்ணுறாங்க.
நான் வெட்ட மாட்டேன் அந்த மீனை, உங்களுக்கு தெரியுங்களா? இந்த இன்னொரு பாறை நான் வெட்டுவேன். அது எலும்பு
நீ வந்து வஞ்சரமும் வவ்வாலும்.
இப்படி கிடையாது. இந்த பாறை நான் ரவுண்டு பீஸ்லாம் போட மாட்டேன்.
ஆ,
கிழிச்சு வெட்டுறதுனா வெட்டுங்க, நான் போட்டுருவான். அண்ணன் தான் வெட்டுவான்.
ஏடா ரொம்ப சின்ன மீனாக இருக்கு, அதெல்லாம் வெட்டிடலாம். நான் மனசு தாண்டா காரணம், கத்தி காரணம்.
மனசு காரணம் இல்லை, எங்கள் அண்ணன் எங்களை உரிச்சல்
இதுதான் உசுப்பேத்தி உசுப்பேத்தி அப்படியே மெருக்காவே இருக்கும் ஆளுங்க.
யாரு?
கொஞ்சம் லேசாக இதாக இருக்கிற மீன். ஆனால் நீங்கள் வெட்டுண்ணா, நீங்கள் என்ன பாப்பா வெட்டுனா வெட்டுனா, நான் செவில் எடுத்துட்டுண்ணா வெட்டுண்ணா அப்படிமா.